அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லா வலா ஆலிஹி வஸஹபிஹி அல் ஃபைசி நபிரத்துல்லா. அம்மாபாத். கொஞ்ச நாட்களாகவே வீடியோக்கு கீழே வரக்கூடிய ஒரு கமெண்ட் தான் நிறைய பெண்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை. உயிருக்கு உயிராக நேசிக்கக்கூடிய கணவரிடத்திலிருந்து ஒரு அன்பு கிடைக்க மாட்டேங்குது. அதே போலவே நிறைய மனைவிகளுடைய ஒரு பிரச்சனை, அவங்க வெளிநாட்டிற்கு சென்று நல்ல ஒரு சம்பாத்தியம் எல்லாம் கையில் வந்த பிறகு வேற பெண்களுடன் அவங்க தொடர்பில் இருக்கின்றாங்க. என்னிடத்தில் எந்த ஒரு பாசமும் இல்லை, இனி என்ன கேட்டாலும் ஒரு ஃபோன் கால் கூட எனக்கு அதற்கு பதிலாக கிடைப்பதில்லை, ஒரு ஃபோன் கிடையாது, ஒரு மெசேஜ் கிடையாது அப்படின்னு அதிகமான பெண்கள் இதை கமாண்ட் வழியாக அனுப்புகிறாங்க. அந்த கமாண்டெல்லாம் பார்க்கும்போது மனதிற்கு ரொம்ப வேதனையாக இருக்கும். அதற்கு ஏதாவது ஓத இருக்கிறதா, ஏதாவது ஆயத்துகள் இருக்கிறதா, ஏதாவது சூறாவோ திக்ரோ ஏதாவது இருக்கிறதா அப்படின்னு கேட்டு வீடியோக்கு கீழே கமாண்ட் அனுப்புகிறாங்க. அது கமாண்ட் வழியாக பதில் அனுப்புவதற்கு ரொம்ப சிரமமான ஒரு விஷயமாகும். ஏன்னா அதிகமாக நாம் எழுதி அனுப்ப வேண்டிய ஒரு நிலையாக இருக்கும் அங்கு. அதனால் எல்லாருக்கும் வேண்டி எவ்வளவு நபர்கள் இதற்கு வேண்டிய ஒரு பரிகாரத்தை நீங்கள் தேடிக்கொண்டிருக்கின்றீங்களோ, ஒரு சொல்யூஷனை நீங்கள் தேடிக்கொண்டிருக்கிறீங்களோ, அவர்கள் எல்லாருக்குமே வேண்டி ஒரு வீடியோ செய்யலாம் அப்படின்னு நினைத்தேன். இன்ஷா அல்லாஹ் நல்ல விதத்தில் இந்த வீடியோவை நாம் முன் கொண்டு செல்லலாம். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்க்கும்போது தெளிவாக இதற்கு என்ன செய்ய வேண்டும், என்ன ஓத வேண்டும் அப்படின்னு உங்களுக்கு புரியும். ஒவ்வொரு மனைவியும் தன்னுடைய கணவனை உயிருக்கு உயிராக நேசிக்கும் போது அந்த ஒரு பாசம் தன் கணவனிடத்திலிருந்து திருப்பி கிடைக்கவில்லை என்றால் அந்த ஒரு வேதனை நமக்கு சொல்ல வார்த்தைகள் இல்லாத ஒரு நிலையாக இருக்கும். அந்த வேதனையை நாம் எங்கேயும் நாம் ஒதுக்கி வைக்கவும் முடியாது. ஆனால் சில பெண்களுக்கு தன்னுடைய கணவரிடத்தில் அந்த அளவுக்கு ஒரு பாசம் இருக்காது. ஆனால் அவர்களுக்கோ கணவரிடத்திலிருந்து நல்ல ஒரு பாசமும் அன்பும் கிடைத்து கொண்டே இருக்கும். சில இடங்களில் மனைவியிடத்திலிருந்து கணவருக்கு நல்ல ஒரு அன்பும் பாசமும் கிடைக்காமல் இருக்கும். பல பிரச்சனைகள் அந்த குடும்பத்தில் வந்து கொண்டே இருக்கும். இன்னைக்குள்ள வீடியோவில் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் மனைவிக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தான். நிறைய பேர் கமெண்ட் அனுப்பக்கூடியது, தலாக்குடைய அந்த ஒரு கட்டத்தில் நான் இருக்கின்றேன், எனக்கு வேண்டி துவா செய்யுங்கள் சகோதரி அப்படின்னு கேட்கக்கூடிய ஒவ்வொரு மனைவிக்கும் வேண்டி. சில கணவர்களுடைய ஒரு நிலை எப்படி என்றால், தனது வாழ்க்கையில் உள்ள முக்கியமான ஒரு நிகழ்ச்சியாக இருக்கும், தன்னுடைய வாழ்க்கையில் உள்ள முக்கியமான ஒரு தருணத்திலும் தனது தூரத்து சொந்தத்தினரை கூட அவங்க ஒரு கருத்து கேட்பாங்க. அதே போல் தனது எல்லா நண்பர்களிடமும் அதை பற்றி பேசுவாங்க. தன் மனைவியிடம் அதை பற்றி எந்த கருத்தும் கேட்பதில்லை. எந்த அளவில் தவிர்க்க முடியுமோ அந்த அளவில் தவிர்க்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அது அதிக அளவில் மனதிற்கு வேதனை தரக்கூடிய ஒரு செயலாகும். கணவன் மனைவி என்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கும் போது இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் அந்த மனைவியை தனிமைப்படுத்தும். அது அவர்களுடைய வாழ்க்கையை தனிமையிலாக்கிவிடும். சில மனைவிக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னவென்றால், அடுத்தோர் முன்னிலையில் தன்னுடைய மனைவியை ஏளனமாக பேசுவது, இன்னும் குற்றம் கண்டுபிடிப்பது, எல்லாரும் நிற்கக்கூடிய அந்த இடத்தில் குற்றங்களை சுட்டி காட்டுவது, அப்படி அதை சகித்து கொண்டு வாழக்கூடிய நிறைய மனைவிகள் உண்டு. அந்த வேதனையை சகித்து தினம் தினம் வாழக்கூடியவங்க ஏராளம் பேர் உண்டு. எந்த ஒரு காரணமுமே இல்லாமல் எப்பொழுதும் குறை கூறுவது, குற்றம் கண்டுபிடிப்பது, எந்த ஒரு காரணமும் இல்லாமல் அடிக்கடி வலிகளை கொடுப்பது, அதையெல்லாம் சகித்து கொண்டு வாழக்கூடியவங்க நமது கூட்டத்திலேயே ஏராளம் பேர் உண்டு. அதே போலவே வேறு பெண்களுடன் தொடர்பில் இருக்கக்கூடியவங்க அந்த தொடர்பை அப்படியே கொண்டு செல்வார்கள். இன்னும் சில ஆண்கள் வெளிநாட்டிற்கு போன பிறகு தன் மனைவிக்கு எந்த ஒரு ஃபோன் கூட செய்ய மாட்டாங்க, ஒரு மெசேஜ் அனுப்ப மாட்டாங்க. இனி மனைவியே ஏதாவது ஒரு மெசேஜ் அனுப்புனா அதற்கு எந்த ஒரு ரிப்ளையும் இருக்காது. இதெல்லாமே வீடியோக்கு கீழே கமெண்டாக வரக்கூடிய விஷயங்கள். அந்த மெசேஜ்களை வாசிக்கும் போது தான் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது அப்படிங்கிறத நமக்கு தெரிய முடிகிறது. இந்த பிரச்சனைகளையெல்லாம் சகித்து வேதனைகளை அனுபவித்து கண்ணீரோடி மனதில் எந்த ஒரு சந்தோஷமும் இல்லாமல் வாழக்கூடிய ஒவ்வொரு மனைவியும் ஓத வேண்டிய சில சூறாக்கள் இருக்கிறது. இந்த சூறாக்களை ஒவ்வொரு மனைவியும் ஓத தொடங்கும் போது எவ்வளவு கடினமான, எவ்வளவு கோபத்தோடு இருக்கக்கூடிய அந்த ஒரு கணவரும் தன்னுடைய மனைவியிடத்தில் நல்ல அன்பாக, நல்ல பாசமாக நடக்க ஆரம்பித்து விடுவாங்க. இனி எவ்வளவு கருத்து வேறுபாடுகளோடு கணவன் மனைவி இருந்தாலும் அவர்களுக்கு இடையில் அதிகமான அன்பு வர தொடங்கும். அதே போல் மனைவியின் கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. எந்த ஒரு விஷயத்திலும் தன் மனைவியுடன் கருத்து கேட்க ஆரம்பித்து விடுவாங்க. தன்னுடைய பிள்ளைகளிடமும் அதிக அன்பும் அதிக பாசமும் ஏற்படும். ஏனென்றால் அதிக கோபத்தோடு அதிக வெறுப்போடு மனைவியிடம் இருக்கும்போது அதை பிள்ளைகளிடமும் காணிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க நிறைய ஆண்கள். இது பொதுவாகவே இயல்பான ஒரு விஷயம். தன்னுடைய மனைவியிடத்தில் இருக்கக்கூடிய அந்த கோபத்தை பிள்ளைகளிடத்தில் கொட்டி தீர்க்கக்கூடியவர்களாக இருப்பாங்க நிறைய ஆண்கள். நாம் இந்த சூறாக்களை இந்த முறையில் ஓதி வரும்போது அவர்கள் மனைவியும் சரி பிள்ளைகளையும் சரி தங்கத்தை போல் பார்க்கக்கூடியவர்களாக அவர்களுடைய மனம் மாறிவிடும். நல்ல சந்தோஷம், சமாதானம், ஒற்றுமை, மன நிம்மதி, இருவருக்கும் இடையில் ஒரு அன்பு, தன்னுடைய எல்லா விஷயங்களையும் மனைவிடத்தில் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நபராக அவர்கள் ஆகிவிடுவார்கள். எவ்வளவோ நபர்கள் இருக்காங்க, என்னுடைய மனைவி இனி அவளை எனக்கு தேவையில்லை, வேண்டாம் என்று கூறி கடைசி நொடியில் சேர்ந்து வாழக்கூடியவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க. அவர்களெல்லாம் இந்த சூறாவை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். அதன் பின்பு கணவன் மனைவி இருவருக்கிடையில் நல்ல ஒரு அன்பும் நல்ல ஒரு பாசமும் நல்ல ஒரு அரவணைப்பும், இனி எனக்கு இவள் போதும், இவள் எனக்கு போதும், இவளே சிறந்தவள் அப்படிங்கிற ஒரு மனநிலை கணவருக்கு தோன்ற ஆரம்பிக்கும். அந்த அளவிற்கு எஃபெக்டிவான சூறாக்களாகும். இனி நீங்கள் ஓத வேண்டிய சக்தி மிகுந்த சூறாவை நான் சொல்கிறேன். மகரிப்புக்கு பிறகோ அல்லது ஃபஜருடைய தொழுகைக்கு பிறகோ ஒரு கப் தண்ணீர் எடுத்துக்கொள்ளுங்கள். இனி நான் சொல்லக்கூடிய இந்த சூறாக்களை நீங்கள் வேண்டுமானால் எழுதி எடுத்துக்கொள்ளுங்கள் அல்லது ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு கப் தண்ணீர் எடுத்துவிட்டு அதில் முதலில் ஓத வேண்டியது 3 தடவை சூரத்துல் ஃபாத்திஹா. அதன் பின்பு 3 தடவை சூரத்துல் இஹ்லாஸ் ஓதிக்கொள்ளுங்கள். குல் ஹு அல்லாஹு அஹது அல்லாஹு சமது. அதன் பின்பு ஒரு தடவை சூரத்துல் ஃபலக். அதன் பின்பு ஒரு தடவை குல் அஹூது பி ரப்பின்னாஸ் மலிகின்னாஸ் அந்த சூரா. 3 முறை ஆயத்துல் குர்சி, அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹயுல் கயூம். அதன் பின் ஒரு தடவை சூரத்துல் தௌபால கடைசி 2 ஆயத்து லக்கது ஜாக்கும் ரசூலுன் மின் அன்ஃபுசிக்கும் அந்த ஆயத்து.
அதன் பின்பு 3 தடவை உங்களுக்கு தெரிந்த ஏதாவது ஒரு சலவாத்தை ஓதிக்கொள்ளுங்கள். அதன் பின் 9 தடவை 111வது சூரா ஆன சூரத்துல் மசது, குல் ஹு அல்லாஹு அஹது, அதற்கு முந்தின சூரா ஆன சூரத்துல் மசது, அதை நீங்கள் 9 தடவை ஓதிக்கொள்ளுங்கள். அதன் பின்பு 25வது சூரா ஆன சூரத்துல் ஃபுர்கான், அதில் 74வது ஆயத்து ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜ்னா அப்படின்னு தொடங்கக்கூடிய அந்த ஆயத்தை நீங்கள் 3 தடவை ஓதிக்கொள்ளுங்கள். நான் சொன்ன இவ்வளவு சூறாவையும் நீங்கள் ஓதி ஒரு கப் தண்ணீரில் ஊதி உங்களுடைய கணவருக்கு நீங்கள் குடிக்க கொடுக்க வேண்டும். மறுபடியும் ஒரு முறை நான் சொல்கிறேன். சூரத்துல் ஃபாத்திஹா 3 தடவை ஓதிக்கொள்ளுங்கள். சூரத்துல் இஹ்லாஸ் குல் ஹு அல்லாஹு அஹது 3 தடவை ஓதிக்கொள்ளுங்கள். சூரத்துல் ஃபலக் அதை நீங்கள் ஒரு தடவை ஓதிக்கொள்ளுங்கள். குல் அஹூது பி ரப்பின்னாஸ் மலிக்கின்னாஸ் இலாஹின்னாஸ் அந்த சூறாவை நீங்கள் ஒரு தடவை ஓதிக்கொள்ளுங்கள். 3 தடவை ஆயத்துல் குர்சி, ஒரு தடவை லக்கது ஜாக்கும் ரசூலுன் என்று தொடங்கக்கூடிய அந்த ஆயத்து, அதாவது சூரத்து தௌபாலா கடைசி 2 ஆயத்துகள். அதன் பின்பு உங்களுக்கு தெரிந்த ஏதாவது ஒரு சலவாத்தை 3 தடவை ஓதிக்கொள்ளுங்கள். அதன் பின் 111வது சூரா ஆன சூரத்துல் மசது தப்பத் இதா அப்படின்னு தொடங்கக்கூடிய அந்த சூறாவை நீங்கள் 9 தடவை ஓதிக்கொள்ளுங்கள். அதன் பின்பு சூரத்துல் ஃபுர்கான்ல 74வது ஆயத்து, அதாவது ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா அப்படின்னு தொடங்கக்கூடிய அந்த ஆயத்தை நீங்கள் 3 தடவை ஓதிக்கொள்ளுங்கள். இதை இந்த முறையில் மகரிப்புக்கு பின்னரோ அல்லது ஃபஜ்ருடைய தொழுகைக்கு தொழுதுவிட்டு அதன் பின்னரோ ஒரு கப் தண்ணீரிலோ அல்லது டீயிலோ எதிலாவது நீங்கள் ஓதி இஷ்ஃபி என்று ஊதி அதை உங்கள் கணவருக்கு நீங்கள் குடிக்க கொடுங்கள். ஃபஜ்ருடைய தொழுகை தொழுதுவிட்டோ அல்லது ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் முசல்லாவில் இருந்து ஒரு கப் தண்ணீர் எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் இந்த சூறாக்களை எல்லாம் ஓதி அந்த தண்ணீரில் இஷ்ஃபி என்று கூறி ஊதிக்கொள்ளுங்கள். அதன் பின்பு அந்த தண்ணீரை அப்படியும் குடிக்கலாம், அல்லது டீயுடனோ அல்லது பாலுடனோ அல்லது தேயிலை கூடயோ எதிலாவது கலந்தும் நாம் கொடுத்து கொள்ளலாம். எப்படியானாலும் அவர்களுக்கு தெரியாமல் இதை கொடுக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்களுடைய நடத்தை நல்ல விதத்தில் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுத்தால் அது அங்கு இன்னும் உங்களுக்கு பிரச்சனையை அதிகரிக்கும். அல்லது ஃபஜ்ருடைய நேரத்தில் என்னைக்கும் நீங்கள் ஒரு கப் தண்ணீர் இந்த முறையில் கொடுக்க ஆரம்பிக்கும் போதும் அது அவர்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தும். நீங்கள் அவர்கள் தண்ணீர் கேட்டால் இதை எடுத்து அப்படியே கொடுங்கள், அல்லது டீயிலோ அல்லது பாலிலோ எதிலாவது கலந்து சேர்த்து அதை கொடுத்து கொள்ளுங்கள். இந்த முறையில் 21 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் கொடுங்கள். பெண்கள் பீரியட்ஸாக இருக்கக்கூடிய நேரத்தில் கொடுக்க முடியாது. அதனால் நீங்கள் செய்ய வேண்டியது பீரியட்ஸ் முடிந்த பிறகு இதை ஆரம்பிப்பது நல்லது. அல்லாவிட்டால் 5, 6 அந்த மாதிரிப்பட்ட நாட்கள் ஆகும்போது கொடுத்து கொண்டே இருக்கும்போது உங்களுக்கு மென்சஸ் பீரியட்ஸ் ஆகிவிட்டது என்றால் அது முடிந்த பிறகு நீங்கள் அந்த நாட்களை கணக்கில் வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா பொறுமையாளர்களின் அருகில் இருக்கின்றான். 21 நாட்கள் நீங்கள் கொடுங்கள். அப்படி 21 நாட்கள் கொடுத்து எந்த மாற்றமும் உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் நீங்கள் 41 நாட்கள் இன்ஷா அல்லாஹ் இதை தொடர்ந்து அப்படியே நீங்கள் கொடுத்து வாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாற்றத்தை அவர்களிடத்தில் உணர முடியும். இனி கணவர் வெளிநாட்டில் இருந்தால் ஒவ்வொரு மனைவியும் செய்ய வேண்டியது ஃபஜ்ருடைய நேரத்திலோ மகரிப்புடைய நேரத்திலோ நான் சொன்ன அந்த சூறாக்களை ஆயத்துக்களை நீங்கள் மனதில் நெய்யத்தாக வைத்து, உங்கள் கணவரை மனதில் நெய்யத்தாக வைத்து நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். இந்த முறையில் செய்து வரும்போது இன்ஷா அல்லாஹ் உங்கள் கணவர் உங்களை விட்டு பிரியக்கூடிய ஒரு மனது அவர்களுக்கு வராது. இனி சிலர் கமெண்ட் அனுப்புவது அடுத்த பெண்களுடன் தொடர்பில் இருக்கிறாங்க அப்படின்னு, அதெல்லாம் ரொம்ப வேதனையான, ஒரு நாளும் அதெல்லாம் தாங்க முடியாத ஒரு விஷயமாகும். அவர்களும் இந்த ஒரு அமலை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். இனி உங்களுக்கு இது பயன்படவில்லை என்றாலும் உங்களுக்கு தெரிந்த ஏதாவது யாராவது ஒரு நபர் கணவனால் அதிக வேதனையும் அதிக சிரமமும் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருந்தால் அவர்களுக்கு இதை ஷேர் பண்ணி கொள்ளுங்கள். அவர்கள் இதை ஓதி பயனடையட்டும். நாம் தீனில் ஒரு சின்ன விஷயம் நாம் ஷேர் பண்ணும்போதும் அது நமக்கு ஒரு சதக்காவாக அமைகிறது. நீங்கள் ஒரு விஷயத்தை அனுப்பி அது இறைவனுக்கு வேண்டி அவர்கள் இறைவனிடத்தில் துவா செய்யும் போது அது உங்களுக்கு ஒரு நாளும் தோல்வியை கொண்டு சேர்க்காது. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மேன்மேலும் உங்களை உயர்த்ததான் செய்யும், வெற்றியை உங்களுக்கு அது ஏற்படுத்திவிடும். துனியாவுக்கும் ஆகிரத்துக்கும் பயன்படக்கூடிய சூறாக்களையும் வசனங்களையும் தான் நான் இந்த வீடியோவில் உங்களிடம் பகிர்ந்து கொண்டது. இன்ஷா அல்லாஹ் இதை ஓதி நமது வாழ்க்கையில் நாம் வெற்றி அடைவோம். மறுபடியும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.